Hi viewers, welcome to Om Sai real estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு ஏக்கர் ஊரடிக்காடு, அதாவது ஊரை ஒட்டி பஸ் ஸ்டாப்பு ஊருங்க. நம்ம இடத்துலேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு வீடுகள் இருக்குது. அந்த மாதிரி ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்கிற ஊரடிக்காடு அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் வந்து ரெண்டு ஏக்கர் பார்த்துட்ருக்கோங்க. இந்த ரெண்டு ஏக்கரை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஏக்கர் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஐம்பது ஐம்பது சென்டுகளாக வந்து பிரித்து கொடுக்குறதுக்கு ஏற்ற மாதிரி வகையில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் பார்த்துட்ருக்கோங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்லேருந்து மேக்ஸிமம் வந்து one acre, two acre, maximum two acre தான் இருக்குதுங்க. மொத்தமாக நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். பிரித்து பிரித்து முப்பது முப்பது சென்ட்டாக வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஏதுவாக அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி எந்த ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Pollachi to Coimbatore main highway road பேஸில் தாமரைக்குளம் ஏரியாவில் வந்து ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்குது. தாமரைக்குளம்லேருந்து மேக்ஸிமம் வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ், ரொம்ப ரொம்ப த்ரீ மினிட்ஸ் ட்ராவலில் வந்து மிக அருகில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. யாருமே மிஸ் பண்ண வேணாம். ட்ராவல் டைம் கம்மி, ஹைவேக்கு மிக அருகில் இருக்குது, ஊரை ஒட்டி காடு இருக்குது. ஊரடி காடாக வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது ரொம்ப க கஷ்டம்ங்க. நம்ம வந்து ஓம் சாய் எஸ்டேட்டில் கொடுத்துருக்குறோம். டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மொத்தம் வந்து இருபத்தஞ்சி சென்ட்லேருந்து நம்ம கொடுக்கலாம். எந்த மாதிரி வேணும்னாலும் உங்களுக்கு நான் பிரித்து வாங்கி கொடுக்குறோம். வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்த சைட்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து சைட்ஸை பாருங்கள். சைட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு வந்து உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறோம். இதே மாதிரி ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தோப்பில் வேணும்னாலும் இப்போ வந்து வேக்கண்ட் லேண்ட்லேயும் இருக்குது, தோப்புலேயும் இருக்குதுங்க. தோப்பில் முப்பது சென்ட், ஐம்பது சென்ட், ஒரு ஏக்கர் வேணும்னாலுமே நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.